வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம் திருப்பாவை பாடலோட இருபத்தி மூன்றாவது பாடல் வரிகள் விளக்கத்தை பார்க்கலாம் மாறி மலை முழிஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் மறிவுத்து தீ விழித்து வேரி மயிர்கொங்க எப்பாடும் பேருந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு கோதருமா போலே நீ பூவை பூவன்னா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி போக்குடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் மாறி மலை முழிஞ்சில் மாறினா மழைக்காலம் மலை முழிஞ்சினா மலை குகை மண்ணி கிடந்துறங்கும் மண்ணினா கம்பீரமாக படுத்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழுத்து அறிவுற்றுனா விழுத்தெழுந்து மாறி மலை முழிஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழுத்து மழைக்காலத்தில் மலையில் உள்ள புகையில கம்பீரமாக படுத்துறங்கும் பெருமை மிக்க சிங்கம் விழிக்கிறதாமா அதன் கண்களில் தீப்பொறி பறக்குது பிடரி மயிரை சிலித்து உடலை வளைத்து முறுக்கி பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனை வெளியே கிளம்புதாமா வேரி மயிர் பொங்க எப்பாடு பேர்ந்து உதறி மூடி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு வேறினா பரிமள வாசனை பொங்க வேரி மயிர் பொங்க வாசனையுடன் விதறி மயிர் சிலித்து எப்பாடுனா எல்லா திசையிலும் சேர்ந்து உதறினா அசைத்து உதறி உடலோடைய எல்லா பாகங்களையும் தனித்தனியே உதறி உடல் சிலிர்த்தமா மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு மூறி நிமிர்ந்துனா உடல் ஒன்றாக நிமிர்ந்தபடி கோதருமா போலே நீ பூவை பூ வண்ணா பூவைப்பு வண்ணான்றது காயாம்பூவு அதாவது நீலோத்பல மலர் சொல்கிறாங்க நீலோத்பல மலர் போல ஒத்த நீல நிறத்தவனே கோதருமா போலே நீ பூவை வண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் காயம்பூன் இறத்துடைய கண்ணனே நீயும் வீரநடை போட்டு உன் கோயிலிருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய் உயர்வான இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்றத அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க மலையானது மேகங்களை தடுத்து மழைப்பொழிவுக்கு காரணமாக இருக்குது எனவே அது மலை அப்படின்னு சொல்கிறாங்க இன்னொரு வகையில் பார்த்தோம்னா மாறி அப்படின்றது குகைக்கான அடைமொழியாகவும் இருக்குது சிங்கம் மாரி காலத்தில் இறை தேட செல்லாமல் குகையிலே இருக்குமா எனவே மாரி காலத்தில் சிங்கம் உறங்கும் குகையை குறிப்பதற்காக மலை அப்படின்னு சொல்கிறாங்க மண் அப்படின்ற சொல் ஆழ்வார் பாசனங்களில் அதிகமாக காணப்படும் இந்த சொல்லுக்கு அகராதியில் கோபம் துக்கம் இடர்பாடு அப்படின்ற பொருள் தரப்பட்டிருக்கு ஆனால் பாசனங்களில் இது கம்பீரமான மேன்மை பொருந்திய புகழ்பெற்ற முதலான அர்த்தங்களால் பயன்பட்டு வருது இந்த மண்ணி கிடந்துறங்கும் அப்படின்றதுக்கு பெண் சிங்கத்தோடு இணைந்து கம்பீரமாக உறங்கி கொண்டிருக்கும் அப்படின்னு உரையாசிரியர்கள் பொருள் சொல்கிறார்கள் காரணம் என்னன்னா உறக்கத்தில் இருந்து விழுத்திருந்த கண்ணன் கம்பீரமாக தனது நடை அழகை காட்டி நடந்து வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து கோபிகைகளுக்கு வரம் தர வேண்டும் அப்படின்றத குறிப்பதற்காக ஆண்டாள் இங்கே வந்து சிங்கத்தை ஓமையாக காட்டியிருக்காங்க கண்ணன் நப்பின்னையோடு உறங்கிக்கிட்டு இருக்கிறத கடந்த பாசுரங்கள்ல அவள் வர்ணித்து இப்படி நம்ம பொருள் கொள்ளலாம் திருப்பாவையில் காணப்படும் முரண்தொடைகளை ஆழ்ந்து அனுபவிக்கத்தக்கவை அவற்றில் பூ வைப்பு வண்ணா அப்படின்றதும் ஒன்று கண்ணனுடைய கண்ணழழகையும் மேனி அழகையும் நடை அழகையும் வர்ணிக்கும் போது சிங்கத்தை உதாரணம் காட்டும் ஆண்டால் அவனது மேனி நிறத்தை குறிப்பதற்கு பூவை பூவண்ணா அப்படின்னு குறிப்பிடுறாங்க கவிஞர்களில் நாலு வகை சொல்வாங்க அதில் சித்திரக்கவி அப்படின்றது ஒன்று வர்ணிக்கப்படும் காட்சியை அப்படியே மணக்கண்ணில் கொண்டு வந்து நிறுத்த ஆற்றல் கொண்ட கவிதைகள் எழுதுவர சித்திரக்கவி அப்படின்னு சொல்லுவாங்க ஆழிமலை கண்ணா பாசனமோ மாறி மலை மொழிஞ்சில் பாசனமோ ஆண்டாளின் சித்திர கவித்திறனுக்கு அத்தாச்சி சொற்கள் அனைவருக்கும் பொதுவானவை அவற்றை ஒவ்வொருவரும் தனக்கே உரிய தனித்தன்மையுடன் பயன்படுத்துகிறோம் ஆண்டாள் பயன்படுத்தி உள்ள விதத்தை வெறும் தனித்தன்மை அப்படின்னு சொல்வது முழுமையான விளக்கமாக இருக்காது காரணம் அவளாம் அவளே மட்டும் தமிழை இவ்விதத்தில் பயன்படுத்த முடியும் என்னும் மிக மிக நேர்த்தியாக சொற்களை இணைக்கிறாள் பையத் துயின்ற பரமன் வள்ளல் பெரும் பசுக்கள் சார்ந்த முதைத்த சரமழை புகுதருவான் நின்றன பூவைப்பு வண்ணா இது போல வேறு வேறு சொற்களை இணைத்து அவள் உருவாக்கும் சொற்கோவை படிக்க படிக்க பரவசத்தை தருகின்றன பொதுவாகவே ஆழ்வார் பாசுரங்கள்ல குறிப்பாக ஆண்டாளோட பாசுரங்கள்ல பக்தி சுவை பெரிதா மொழி சுவை பெரிதா அப்படின்ற கேள்விக்கு யாராலுமே பதில் சொல்ல முடியாது பகவான் அவளது பூமாலைக்கு இயங்கியது போலவே தமிழன்னை அவளுடைய பாமாலைக்கு இயங்கி இருப்பாள் என்பது திண்ணம் இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள் பகிருங்கள் மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள் அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி ஆண்டாள் திருவடிகளே சரணம்